மே மே மேனே முடியும் பாருங்க ஒரு பாட்டு. அவன்தான் மனிதன் படத்தில் அவர் வந்து சிங்கப்பூரில் இருக்கார் கண்ணதாசன். இங்கேருந்து எம்எஸ்விக்கு ப்ரெஷர் அதிகம், ஏசி திருலோகச்சந்தர் படம். அப்போ கேட்குறாங்க, என்ன அந்த மே மாதத்தில் மலர் கண்காட்சி சிங்கப்பூரில் நடக்கும், ரொம்ப பிரபலம் அது. அந்த மே மாதம் மலர் கண்காட்சியில் கதாநாயகியை காட்டி அந்த மலர் கண்காட்சியில் மலர்களோடு மலராக கதாநாயகி வருவது போல் காட்சி அமையணும், அதுக்கு அந்த பாட்டு எழுதி கொடுக்க சொல்லுங்க கண்ணதாசன் கேட்குறாங்க. இவர் ட்ரங்கால் போட்டு சென்னையிலேருந்து அவர்கிட்ட பேசுகிறார் கண்ணதாசன்ட்ட. கண்ணதாசன் கொஞ்சம் அப்படி சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் அப்படி மந்தமாக இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்போது அவர் சிங்கப்பூரில் இருக்கார். எம்எஸ் விஸ்வநாதன் ஃபோன் போட்டு கேட்குறாரு, அண்ணா அந்த மே மாத பாட்டு, மே மாத பாட்டா, வைடா வைடா நாளைக்கு பார்த்துக்கலாம் வைடா அப்படின்னு ஃபோன் வச்சிட்டாரு. மறுநாள் இவர் ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மே மாத பாட்டு பார்த்துக்கலாம் வையே அப்படின்னாரு. இன்னொரு நாள் மறுபடியும் ஒரு 2 வாரம் கழிச்சு, அண்ணா இந்த மே மாத பாட்டு டைரக்டர் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாருண்ணே. அவரு கண்ணதாசன், என்னடா மே மேன்னு ஆடு மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, இப்போ என்ன உனக்கு மே மாதம் பாட்டு வரும், மே சரி எல்லா பாட்டும் முடியும் போதும் மே மே மேனே முடியும் பார்க்குறியா? இவர் உடனே அவர் எழுதுவார்னு இவருக்கு தெரியும், சும்மா கிண்டி விடுறாரு. அது எப்படி மே மேனே வரும் அப்படின்னு இவர் சொல்கிறார், பார்த்துக்கோ எழுதிக்கோ அப்படின்னு மே மேனே வர மாதிரி பாட்டை சொன்னாருங்க. எல்லாமே முடியப்ப பாருங்க, மேனே முடியும். மாதவி கொடி பூவின் இதழோரமே மயக்கும் அது சாரமே, மஞ்சள் வெயில் போடும் மலர் வண்ண முகமே மன்னர் குலத்தங்கமே, பச்சை மலை தோட்டம் மணியாரமே பாடும் புது ராகமே.